மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நூலகம் நோக்கி அப்படின்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். நூலகத்தினால நமக்கு என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கிது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இது பாருங்கள், இதுதான் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம். சரியா? நம்ம தமிழ்நாட்டிலே வந்து மிகப்பெரிய நூலகம் இதுதான். இப்போ வந்து நம்ம கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம உலக அறிவை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னா பாடநூலை கற்றுக்கிறதோடு மட்டும் இல்லை, அதை சார்ந்த ப பிற நூல்களையும், அதாவது பொது அறிவு நூல்களையுமே வந்து நம்ம நிறையா வந்து கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய அறிவு வந்து மென்மேலும் வந்து விரிவடைஞ்சிட்டே போகும். இப்போ அதுக்கெல்லாம் வந்து துணையாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா நம்மளுடைய நூலகங்கள் தான். நூலகங்களில் தான் எண்ணற்ற நூல்கள் வந்து நம்ம படிக்கிறதுக்கு வந்து இருக்குது. நம்ம செய்தித்தாள் இது போன்ற நிறைய நூல்கள் வந்து நம்மளுடைய நூலகத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த நூலகங்கள்லேயே வந்து மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூலகங்கள் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான். சரியா குழந்தைங்களே? இப்போது ஆசிரியர் மாணவர்கள் பேசுவது போல் உங்களுக்கு வந்து இந்த நூலகம் நோக்கி அப்படின்ற பாடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து அண்ணா நூ நூற்றாண்டு நூலகம் அப்படின்றது தான் ரொம்ப மிகப்பெரிய நூலகம் இல்லையா? இப்போ ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது நூலகம் நம்மளுடைய நூலகம் தான். இது வந்து எட்டு அடுக்குகளை கொண்டு இருக்கும். மொத்தம் வந்து இது எட்டு ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த நூலகம் வந்து அமைஞ்சிருக்கு. சரியா குழந்தைங்களே? இப்போ அடுத்து இப்போ இவர் யார் பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அப்படின்றவர். இவர் தான் வந்து இந்திய நூலகவியலுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சரியா? அப்போ இவர் வந்து நூலக விதிகள் எல்லாத்தையுமே வந்து உருவாக்குனவர் யார் அப்படின்னா நம்ம ரா அரங்கநாதன் தான். அப்போ நூலகங்கள் வந்து நம்ம எப்படி செயல்படுத்தணும் அப்படின்ற ஒவ்வொரு முறைகளையும் சொன்னவர் யார்? நம்மளுடைய ரா அரங்கநாதன் ஐயா அவர்கள் தான். அடுத்து பாருங்க, இப்போது இந்த முறை என்ன அப்படின்னா பிரெய்லி நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்வையற்றவர்கள் படிப்பதற்கான ஒரு நூலகம் இந்த நூலகம். இது வந்து அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தரைத்தளத்தில், தரைத்தளம்னா என்ன சொல்லுவோம், கிரவுண்ட் ஃப்ளோர் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த தரைத்தளத்தில் வந்து தான் இந்த நூல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. தொட்டு பார்த்து, அதாவது பார்வை குறைபாடு இருக்கிறவங்க தொட்டு பார்த்து படிப்பதற்காக ஏற்றது தான் இந்த பிரெய்லி நூல்கள் அப்படின்றது. அதாவது கேட்டு அறிய ஒளி வடிவ நூல்கள் இருக்குது, குறுந்தகடுகள் வடிவில் இருக்குது. அவர்களுக்கு வந்து உதவி செய்கிற பணியாளர்களும் அங்கே இருப்பாங்க. அப்போ பிரெய்லி எழுத்தில் வந்து நூல்களை உருவாக்கக்கூடிய கருவியும் அதில் இருக்குது. அப்போ அதில் வந்து நம்ம படி எடுக்கும் படி எடுக்கும் அப்படின்னா நம்ம ஜெராக்ஸ் எல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த படி எடுக்கக்கூடிய வசதியும் இருக்குது. அப்போ இந்த முறை வந்து நம்ம பார்வையற்ற பார்வை குறைபாடு உடையவங்க வந்து ரொம்ப எளிமையாக கற்றுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த பிரெய்லி நூல்கள் அப்படின்றது. சரியா?
அடுத்து பாருங்கள், இது என்ன அப்படின்னா நகரும் படிக்கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம முதல் தளத்திலிருந்து இரண்டு மூன்று எட்டு வரைக்கும் செல்லக்கூடிய தரைத்தளம் வந்து நம்மளுடைய நூற்றாண்டு நூலகங்களில் வந்து அமைச்சு அமைக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் உட்காந்து படிக்கணும் அப்படின்றதுக்காகவே செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டு, அப்போ சிறுவர்கள் மட்டும் இல்லை எல்லாருமே படிக்கிறதுக்கு வந்து மன அமைதி கொள்கிற அளவுக்கு வந்து இங்கே வந்து ஏற்பாடுகள் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சரியா குழந்தைகளே? அதாவது சிறு குழந்தைகள் வந்து படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த பல்லூடக குறுந்தகடுகள் அப்படின்றது குழந்தைகளுக்காகவே சேகரிக்கப்பட்டு அந்த நூலகங்களில் வந்து வச்சுருக்காங்க. அதாவது குறுந்தகடுகள் அப்படின்னா இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த பென்ட்ரைவு, மெமரி கார்டு இது போன்ற நூல்கள் இது போன்றதை வந்து குழந்தைகள் வந்து எளிமையாக கற்றுக்கிறதுக்கு ஏற்ற வகையில் எல்லா ஏற்பாடுகளையும் வந்து அந்த நூலகங்களில் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் பிற நாடுகள்லேருந்து கொண்டு வரப்பட்ட நூல்கள் எல்லாமே வந்து இந்த நூலகங்களில் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ ஒவ்வொரு நூலகங்களையும் வந்து நம்ம பார்க்குறதுக்கு ஒரு நாள் வந்து முழுசாக வந்து சே அவ்வளோ பெரிய நூலகமாக வந்து இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த இதில் வந்து நம்மளுடைய ஓலைச்சுவடிகள், அதாவது மிக பழமையான ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து சேகரித்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்கள் இது போன்ற பல நூல்கள் வந்து இந்த நூலகங்களில் வந்து சேகரித்து வச்சுருக்காங்க. சரியா குழந்தைங்களே? அடுத்து பாருங்கள், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய எட்டு தளங்கள், அதாவது நம்ம எட்டு மாடிகள் இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ ஒவ்வொரு தளத்துலையும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ தரைத்தளம் அப்படின்றது ஒரு சொந்த நூல் படிப்பவங்க, பிரைலி நூல்கள், அதாவது பார்வையற்றவங்க படிக்க படிக்கிறதுக்காக இந்த முதல் தரைத்தளம் அப்படி இருக்குது. முதல் தளம் அப்படின்றது குழந்தைகள் பிரிவு, அது பருவ இதழ்கள், அதாவது நம்ம நியூஸ் பேப்பர் இதெல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா, குழந்தைகளுக்கானது இரண்டா முதல் தளத்தில் வந்து இருக்குது. இரண்டாவது தளத்தில் வந்து தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாவது தளத்தில் வந்து கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் இது போன்ற நூல்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து நான்காவது தளத்தில் பாருங்கள், பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இது போன்ற நூல்கள் வந்து படிக்கிறதுக்காக நான்காவது தளமும், ஐந்தாவது தளம் கணிதம், அறிவியல், மருத்துவம் போன்ற நூல்கள் படிக்கிறதுக்கு, ஆறாவது தளம் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, இந்த மாதிரி ஒவ்வொரு எட்டு தளங்களும் படிக்கிறதுக்கு ஏற்ற வகையில் செய்யப்பட்டிருக்காங்க. சரியா குழந்தைகளே? நன்றி.